இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கதிரும் ராஜியும் பீச்சில் நின்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதனை அடுத்து பீச்சில் நடந்த இசை நிகழ்ச்சியில் கதிர் ராஜிக்காக பாட்டு பாடுகிறார். அதை கேட்ட ராஜி சூப்பராக பாடினா கதிரன்னு சொல்கிறார். பிறகு சரவணனுக்கு அஞ்சலி போன அடுத்து குன்னக்குடி வந்ததில் இருந்து பேசக்கூட ஆட்கள் இல்லாமல் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதற்கு சரவணன் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் வந்து கதைக்கலாம் தானேன்னு கேட்கிறார். அவங்க எல்லாம் வேறு வேலையாக பிஸியாக ஆகிட்டாங்கன்னு சொல்கிறார் அஞ்சலி. அப்படியே ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். பிறகு பாண்டியன் சரவணனை பார்த்து கோமதியை கல்யாணம் பண்ணினதுல இருந்து இப்போ வரைக்கும் நான் எதையுமே மறைச்சது கிடையாதுன்னு சொல்கிறார். மேலும் அவள் பண்ண விஷயத்தை நான் இன்னும் மறக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி பேச மனசு வரும்னு சொல்லி கேட்கிறார். மறுபக்கம் ராஜி கதிர் கதைச்சதை நினைச்சு பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த நேரம் கதிர் ராஜிக்காக மல்லிகை பூ வாங்கிட்டு வந்து கொடுக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.